மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களை உங்களுக்கும் மன்னிப்பார். பாருங்க, மனுஷருக்கு கிட்ட தப்பிதம் உண்டு. இப்போ சில சில விஷயங்களை நம்மளும் எல்லாத்துலேயும் கிளியர்னு சொல்லவே சொல்லுங்க முடியாது. தப்பிதம் வராத மனுஷன், தப்பு இல்லாதவர் தேவன் ஒருவரே, நல்லவரும் தேவன் ஒருவரே. அல்லேலூயா. தேவன் தான் நல்லவர். அவர் வந்து ஒரு தப்பும் இல்லாமல் எல்லாம் கிளியராக எல்லாம் படைச்சிருக்காரு, எல்லாம் கிளியராக செய்வார். அவர்கிட்ட ஒரு குற்றத்தை காணவே முடியாது. அப்போ சில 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 சூழ்நிலையில் தப்பிதங்கள் சின்ன சின்ன காரியங்கள் வந்துடும். சிலர் இல்லை ஒன்றா பேசிடுவாங்க, இல்லாத சொல்லுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, எப்போதுமே நல்லதை விதையுங்க. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதே மனுஷருடைய தப்பிதங்களை அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். பார்த்தீங்களா? அடுத்த வசனம் என்ன சொல்லுது? மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார். பார்த்தீங்களா? உங்கள் பிதா. அப்ப தேவன் வந்து எதை பார்க்கிறார்? ஒருத்தருக்கு ஒருவர் அன்பாயிருங்க, சபிக்கிறவர்களை என்ன செய்யுங்க? ஆசீர்வதிங்க. அல்ல, அப்படிதானே சொல்லியிருக்காரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாற்பத்தி நாலாம் வசனத்தை நீங்கள் ஐந்து நாற்பத்தி நான்கு படித்தா இயேசு சொல்லுவார், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். அந்த தண்டனை, அதான் பைபிளில் இயேசு சொல்லுவார் இல்லையா, சிலுவையில் மொத வார்த்தை, பிதாவே அவரை என்னெல்லாம் பண்ணினாங்க, இவர்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே, இவர்களுக்கு மன்னியும். ஸ்தேவான் சுவிசேஷம் சொல்லும்போது அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் படிக்கிறோம். அவரை பாருங்க, பல்ல கடிச்சுக்கிட்டு கல்லறியை கொல்லக்கு வந்தாங்க. அவர் அப்பொழுது ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணினார். அப்போ அவருக்கு கண்கள் திறக்கப்பட்டு பிதாவையும் குமாரனையும் பார்க்கிறார். அதோ பிதாவையும் அவருடைய வலது பரிசத்தில் நிற்கிற இயேசுவையும் பார்க்கிறேன்னு சொன்னதை இவனுக்கு பிடிச்சாது, யூதர்களுக்கு. உடனே பல்ல கடிச்சிட்டு இன்னும் கல்லெடுத்து எறிஞ்சு அவனை கொல்லக்கு போகும்போது அவன் முழங்கால் நின்று சொன்னான், பிதாவே தேவனே, இந்த இரத்த பழியை இவங்க மேலே சுமத்தாதீரும்.
ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட உள்ளம் நமக்கு வரணும். இதுக்கெல்லாம் அந்தரங்கத்தில் ஜெபிக்கணும், மனதார மன்னிக்கணும். மனதார ஒரு சொட்டு கண்ணீராவது நீ சிந்தி உனக்கு தீமை செய்தவர்களை ஆசீர்வதி நீ சொல்லி இருந்தேன்னா உண்மையிலே பிதா உன உனக்குள்ளே சந்தோஷமாக இருப்பார். நம்முடைய தப்பிதங்களை அவர் மன்னிப்பார். அல்லேலூயா. அப்ப இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். பார்த்தீங்களா? பிள்ளையா இருப்பேன். நம்ம சொல்லுவோம், நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை, என்னாலும் சந்தோஷமே. அப்ப பரமபிதாவுக்கு பிள்ளையா இருப்போம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். நான் இயேசுவின் பிள்ளை, நான் தேவனுடைய பிள்ளைன்னு நம்ம சொல்லிட்டு நடந்தால் போதாது. ஏ தேவன் என்ன எதிர்பார்க்கிறார், என்ன சொல்லுகிறார்? இந்த உலகத்தை நீங்களும் நானும் ஜெயிக்கணும், ஜெயித்து நிற்கணும். அப்பதான் எல்லா ஆசீர்வாதம் பரலோகத்தில் போய் சேர முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். அப்படின்னால் இந்த சோதனைகளிலே மனங்கசந்து அழுது சொல்லணும், தேவனே அந்த ஆத்மாவை ரட்சியும், அதை மன்னியும், தெரியாம செய்துட்டாங்க. அல்லேலூயா. ஜெபிக்கலைன்னா நீங்க ஜெபிக்க பழகுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுதான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிற ஒரு விஷயம். இப்படி நீங்கள் செய்யுங்கள், உங்களை துன்பப்படுத்துதலுக்காக ஜெபம் பண்ணுங்கள். இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். அல்லேலூயா. அடுத்த சொல்றார், உங்களை நேசிக்கிறவர்களே நீங்கள் நேசிப்பீர்களானால் உங்களுக்கு என்ன பலன்? பலன் என்ன? ஆயக்காரர்களும் பாவிகளும் அப்படித்தானே செய்கிறார்கள். அல்லேலூயா. அப்ப வித்தியாசமா எல்லாத்துலேயும் இயேசுக உபதேசம் வித்தியாசமானது. ஒருவருக்கு ஒருவர் தீங்கு செய்யாதுங்க, ஒருத்தரை ஒருத்தர் பகைக்காதுங்க, நன்மை செய்யுங்க, நன்மை நன்மை செய்ய படிங்கள்னு தான் ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா. இந்த தெய்வ பிள்ளைகள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். என்ன புரிஞ்சுக்கணும்? மன்னிக்கணும், மன்னிச்சு மறந்துடணும். அதனால் மற்றவருடைய தப்பிதங்களை நாம் மன்னிக்கணும், மனதார மன்னிக்கணும். மன்னிச்சேன்னு சொல்லிக்கிட்டல்ல, முகம் கோணிக்கிட்டல்ல, கண்டா சிரிச்சுக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. யார் நமக்கு பகை? நமக்கு பகைஞன் பிசாசு தான். வேற யாருமே நமக்கு எதிரியும் இல்லை, பகையும் இல்லை. நான் அப்படி நினைக்கிறேன், நீங்கள் அப்படி நினைக்காதுங்க. ஆமே. யாருமே எல்லாரையும் நல்லா இருக்கணும்னு ஜெபம் பண்ணுங்க, எல்லாரையும் நேசிங்க. மனதில் நேசிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு காலடியில் போய் கிடக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் அன்பை காட்ட வேண்டிய இடத்துல காட்டுங்க, நன்மை செய்ய வேண்டிய இடத்துல முடிஞ்சா செய்யுங்க.
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரோடு வாழணும்னு ஆசை உள்ளவங்க நீங்கள் இந்த க- மாதிரி வாழுங்க, இந்த மாதிரி நடவுங்க, வசனத்தை படியுங்க, ஆண்டவரை சந்தோஷப்படுத்துங்க. அப்பொழுது ஆண்டவர் அழியாத ஒரு வாழ்வை மறுமையிலும் தந்து ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.